தாராபுரம் அருகே கருப்பன் வலசு பஞ்சாயத்துக்குட்பட்ட தடுப்பணையில் குறுக்கே சட்டவிரோதமாக தனியார் காற்றாலை மின்கம்பத்தை உடனடியாக அகற்ற அப்பகுதி மக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் அருகே மூளையம்புண்டி கருப்பன் வலசு பஞ்சாயத்துக்குட்பட்ட வடக்கு வலசில் இருந்து கும்பம்பாளையம் வரை உள்ள பகுதியில் முப்பது கிராம விவசாய நிலத்திற்கு செல்லும் தடுப்பணையை தமிழக அரசு அரசுக்கு சொந்தமான பொது வழித்தடங்களிலும் மற்றும் விவசாயத்திற்கும் மற்றும் கால்நடை குடிநீருக்கு தேவைப்படுத்தி வரும் குளங்களின் வழியாகவும் குடியிருப்பு பகுதிகளில் தனியார் காற்றாலை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் அரசிடம் அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக மின்கம்பங்கள் நிறுவப்பட்டு வருகின்றனர். எனவே இதனை கண்டித்து மூலனூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம், மூலனூர் காவல் நிலையம் கோட்டாட்சியரிடமும் பல முறை மனு வழங்கியும் எந்த ஒரு பயனுள்ளதாக இல்லாத காரணத்தினால் ஆகவே துவங்கூர் மாவட்ட ஆட்சியர் விரைவில் நேரில் ஆய்வு நடத்தி இந்த மின்கம்பங்களை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
கருப்பன் வலசு பஞ்சாயத்தில் வடக்கு வலசுங்கிற கிராமத்திலிருந்து பேசுகிறோம். இங்கே குடிநீர் தேவைக்காக தமிழக அரசு கட்டப்பட்டுள்ள தடுப்பணைக்கு காற்றாலை தனியார் நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோபுரம் அமைச்சு அதில் மின் கம்பம் போட்டுட்டு போகிறாங்க. இதனால் எங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு ஏற்படுது. அதாவது வந்து நாளைக்கு வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இல்லாட்டி கூட நாளைக்கு நீர்நிலைகள் தேங்கும் போது கம்பம் சாஞ்சு மின்சாரம் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குதுங்க. பொதுமக்கள் ஒரு விவசாயத்துக்காகட்டும் இல்லை ஆடு மாடு கால்நடைகள்லாம் வந்து தண்ணி இது பண்ணும்போது இதனால மிகப்பெரிய பாதிப்பு உண்டானதுக்காக இது இருக்குங்க. இப்போ இந்த அணை வந்து பார்த்தீங்கன்னா உத்தமபாளையத்திலிருந்து மயிலரங்கம் வரைக்கும் போகுதுங்க. இது வந்து ஒரு முப்பது கிராமங்கள் வந்து இந்த நீரை வச்சு விவசாயம், குடிநீர், விலங்குகளுக்கு எல்லாமே வந்து பயன்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அமைச்சுக்கிட்டு இருக்கிற காத்தாடி க இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு அனுமதியோடு இது பண்ணுறாங்களா இல்லை தனியாக தன்னிச்சையாக அவங்க செயல்படுறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. இது சம்மந்தமாக அரசு அதிகாரிகிட்டும் சரிங்க, காவல்துறையிட்டும் சரி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்டும் சரிங்க, தாசில்தார் வரைக்கும் நாங்கள் வந்து மனுவாக கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் அது சம்மந்தமாக எந்த ஒரு இதுவும் நடவடிக்கை எடுக்கலை. இனி நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்க அப்படின்னாங்க நாங்கள் எல்லாம் ஊரெல்லாம் எல்லாம் ஒன்று கூடி இது சம்மந்தமாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
கருப்பன் வலசு பஞ்சாயத்து முளையாம்பூண்டி கிராமம் வடக்கு வலசுலேருந்து பேசுகிறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக காத்தாடி போட்டு அந்த ஆற்று வழியாக மின்கம்பம் இணைப்பு கொண்டு போகிறாங்க. இந்த மின்கம்பம் இணைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா மண் வந்து ரொம்ப லூஸான மண்ணுங்க. இந்த மண்ணில் எப்போ வேணாலும் சாயறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பணையில் குழந்தைங்க விளையா குழந்தைங்க குளிப்பாங்க.
லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து துணி துவைப்பாங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க அங்கே தான் தண்ணி எல்லாமே இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல கம்பம் சாஞ்சு தண்ணி க- தடுப்பணைக்குள்ளே விழுந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக ஏற்படுங்க. இதை வந்து ஆஹ், தமிழக அரசு வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயிங்களையும் எங்கள் ஊர் மக்களையும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எங்களை வந்து இதுக்கு உண்டான பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். அதுக்கு உரிய அதிகாரிகிட்ட கொடுத்துருக்குறோம். இதை வந்து எங்களுக்கு இதுக்கு உண்டான முடிவு சீக்கிரம் பண்ணி கொடுக்கணும்.
பேர், ஊர்?
வடக்கு வலசு பழனிசாமி.
மூலனூர் மாவட்டத்திலிருந்து முளையாமடி கிராமத்திலிருந்து பேசுகிறோம். இந்த கம்பி எங்களுக்கு கரண்ட் கம்பி சப்ளை ஆகிறனால எங்களுக்கு பாதிப்பு நிறையா இருக்குது. குழந்தையெல்லாம் யூஸ் பண்ணுறோம். த அடிசத்துக்காக எல்லாம் தண்ணி பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு ரொம்ப இதனால பாதிப்பாக இருக்குது. எப்போ எடுப்பீங்கன்னு எங்களுக்கு உத்தரவு கொடுங்க. நாங்கள் கேட்குறோம். உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நம்ம லைனை கொண்டு போக முடியும். அப்படி போகும்போது உள்ளு உள்ளு ஊருக்குள்ளே வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது வந்து கரண்ட் அதிகமாக பாஸ் ஆகும்போது குழந்தை குட்டியில் ஏதாவது டச் ஆகுது, ஒரு தண்ணி அதிகமாக ஏதாவது மழை கிழ பெஞ்சா பிரச்சனை வரும். அன்றைக்கி நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்க. அதுக்காகத்தான் போட வேண்டாங்கிறது. இப்போ வடக்கு வலசு பகுதிங்க சார். வடக்கு வ- கருப்பன் வலசு பஞ்சாயத்து வடக்கு வலசுன்னு ஊரில் இருக்கிறோங்க சார். இதில் சுற்றியும் இந்த காற்றால கம்பம் கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த காற்றால கம்பம் போட்டதுனால வந்து எங்களுக்கு சரியான இடையூறுகள் அதிகம், குழந்தை குட்டி அதிகம், ஆடு மாடு அதிகம், நாங்கள் மக்கள் நடமாடுறது, கூலி வேலைக்கு போகிறது, இந்த சம்பவமெல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து எங்களுக்கு இந்த காற்றால கம்பம் போட்டதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இதில் வந்து இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுனால எங்களுக்கு பின் பின் விளைவு, எங்களுக்கு ஆபத்துகள் வேறு எது எதுவோ நேரலாங்க. அதனால் இந்த கம்பங்கள் இங்கே வேண்டாம்னு சொல்லி கலெக்டருக்கு தெரிவித்து இதை வந்து அகற்றுமாறு தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வேண்டு வேண்டி கேட்டுக்கிறோம்.
பேருங்க?
எம்எஸ் மணி.